NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி பணி மலையாள சினிமா பற்றி விமர்சனம். இதில் வந்து ஜோஜி ஜார்ஜ் மலையாளத்தில் பிரபலமான நடிகர். அவரே இந்த படத்தில் ஹீரோவாக நடித்து இயக்கியிருக்கார். அப்புறம் ஹீரோயினியாக அபிநயா ஆனந்த், டான் செபாஸ்டியன், அப்புறம் வந்து சாகர் சூர்யா, ஜுனாயஸ் விபி, அப்புறம் வந்து சீமா ஐவி சசி, பிரசாந்த் அலெக்சாண்டர், சுஜித் சங்கர், பாபி குரியன், ரஞ்சித் வேலாயுதன், சாந்தினி ஸ்ரீதரன், அபயா இரண்மயி, சோனா மரியா அப்ரஹாம், லங்கா லட்சுமி, பிரிட்டோ டேவிஸ், ஜெய்சங்கர், அப்புறம் வந்து அஸ்ரப் மல்லிசேரி, டாக்டர் மெர்லட் ஆன் தாமஸ், இவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க. தொழில்நுட்ப தயாரிப்பு நிறுவனம் வந்து அப்பு பது பப்பு ஸ்ரீ கோகுலம் மூவிஸ் ஆர்ட்ஸ் ஸ்டுடியோஸ். எழுத்து இயக்கம் ஜோஜி ஜார்ஜ். தயாரிப்பாளர்கள் எம் ரியாஸ், ஆடம் ரூ, சிஜோ வடக்கன். ஒளிப்பதிவு வேணு ஜிண்டோ ஜார்ஜ். இசை விஷ்ணு விஜய், சாம் சிஎஸ். படத்தொகுப்பு மனு ஆண்டனி. மக்கள் தொடர்பு யுவராஜ். கிரி மற்றும் அவரது உதவியாளர்கள் கிரிமினல் ட்ராக் ரெக்கார்டுகளை கொண்ட இரண்டு இளைஞர்கள் எரிச்சலூட்டும் வளையத்திற்குள் இழுக்கப்படுவதும் அவர்கள் எப்படி பழிவாங்குகிறார்கள் என்பதும் கதையின் மையக்கருவை சுற்றிய கதை சூழ்கிறது. மங்களத் கிரி திருச்சூர் நகரத்துடன் நிறைய தொடர்பு கொண்ட தொழிலதிபர். திருச்சூரை கிரி மற்றும் அவரது குடும்பத்தினர் மங்கள குழு ஆட்சி செய்கிறது. கிரிக்கு குருவிலா கேரளா வர்மா கல்லூரியை சேர்ந்த மூன்று நண்பர்கள் டேவி மற்றும் கிரியின் உறவினர் சஜி. கிரி தன் காதல் மனைவி கௌரியுடன் அபிநயா வலம் வருகிறார். இந்நிலையில் திருச்சியில் உள்ள அனைவரும் அன்புடன் மரியாதையுடனும் பயத்துடனும் கருதிய கிரிஜியின் ராஜ்யத்திற்கு அழைக்கப்படாத இரண்டு இளைஞர்கள் சாகர் சூர்யா, ஜுனைஸ் விபி வந்தனர். பட்டறையில் மெக்கானிக்குகளாக இருக்கும் டான் செபாஸ்டியன், சாகர் சூர்யா மற்றும் சிஜு சுனைஸ் விபி நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையால் முதல் முறை கூலிப்படையாக மாறி பட்டப்பகலில் ஜன நடமாட்டம் உள்ள திருச்சூர் நகரின் மையப்பகுதியில் ஒருவரை திட்டமிட்டு கொலை செய்கிறார்கள். திருச்சூர் நகரை பட்டப்பகலில் உலுக்கிய இந்த கொலை சம்பவத்தை தொடர்ந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிரியின் மனைவியிடம் சீண்டலில் ஈடுபட்டு கிரியிடம் அடி வாங்குகிறார்கள். அந்த அவமானத்தால் கிரியும் அவனது குடும்பத்தையும் பழிவாங்க ஆரம்பிக்கிறார்கள். அதில் கிரியின் மனைவியே அவரது வீட்டில் மானபங்கம் செய்யப்படுகிறார். ஆத்திரமடைந்த கிரி மன்னிக்க முடியாத குற்றத்தை செய்த இவர்களை கொல்ல முயற்சிக்கும் போது கொலையாளிகள் கிரிக்கு மேலும் பல இழப்புகளை ஏற்படுத்துகிறார்கள். அந்த இரண்டு இளைஞர்களை கிரி எப்படி பழிவாங்கினார் என்பதே படத்தின் மீதி கதை. கிரியாக ஜோஜி ஜார்ஜ், கௌரியாக அபிநயா ஆனந்த் அழுத்தமான நடிப்பு வழங்கியுள்ளனர். டான் செபாஸ்டியன், சாகர் சூர்யா மற்றும் சிஜு கேடியாக ஜுனாயஸ் விபி மெக்கானிக்குகளாக வலம் வந்து கொலைவெறி பிடித்த வில்லன்களாக படம் முழுக்க இருவரும் மிரட்டியுள்ளனர். மற்றும் சீமா, ஐவி சசி, பிரசாந்த் அலெக்சாண்டர், சுஜித் சங்கர், பாபி குரியன், ரஞ்சித் வேலாயுதன், சாந்தினி ஸ்ரீதரன், அபயா இரண்மயி, சோனா மரியா ஆப்ரகாம், லங்கா லட்சுமி, Britto Davis, Jayasankar, Ashraf Mallissery, doctor Merlet Ann Thomas உட்பட அனைவரும் நேர்த்தியான நடிப்பை வழங்கியுள்ளார்கள். வேணு மற்றும் ஜிண்டோ ஜார்ஜ் ஆகியோருடைய ஒளிப்பதிவு திருச்சூர் நகரத்தின் நுணுக்கங்களும் நகர வாழ்க்கையும் ஆக்ஷன் காட்சிகளையும் சிறப்பாக படம் பிடித்து காட்டுகிறது. மனு ஆண்டனியின் படத்தொகுப்பும் இந்த படத்தில் தனித்து நிற்கிறது. விஜய் மற்றும் சாம் சிஎஸ் ஆகியோரின் பிஜிஎம் ஆக்ஷன் காட்சிகள் மற்றும் படத்தில் வரும் கார் சேசிங் காட்சிகள் படம் முழுமையாக படத்துக்கு உதவியுள்ளன. ஜோஜி ஜார்ஜ் ஒரு ஈர்க்கக்கூடிய கதைக்கு தேவையான ஆக்ஷன், காதல், வன்முறை, நகைச்சுவை, குடும்ப நாடகம், உணர்ச்சிகள், நட்பு ஆகிய அனைத்து கூறுகளையும் வலுவான திரைக்கதை அமைத்து மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களின் பங்களிப்புடன் பார்வையாளர்களை கவரும் விதத்தில் இயக்கியுள்ளார். மொத்தத்தில் Appu Pathu Pappu Sri Gokulam movies arts studios இணைந்து தயாரித்துள்ள பணி அனைத்து வகை பார்வையாளர்களை சீட் நுனியில் அமர வைக்கும் அதிரடி ஆக்ஷன் த்ரில்லர் படம். அதாவது கிரைம் த்ரில்லர் கதை தான், அதில் வந்து ஆக்ஷனும் வச்சு பண்ணியிருக்காங்க. அவர் அந்த ஹீரோவாகவும் இந்த படத்தை இயக்கியிருக்க ஜார்ஜ், ஜோஜி ஜார்ஜ் மிரட்டி இருக்கார். அவருடைய பார்வை, அவருடைய நட உட பாவனை தான் படத்துக்கு கம்பீரமாக இருக்குது. அவ்வளோ அற்புதம் பண்ணுறது. கிட்டத்தட்ட தூரந்து பார்க்கும்போது மோகன்லாலே நடந்து வர மாதிரி இருக்குது. அவருடைய சாயலில் இருக்கார். அந்த கம்பீரம், ஹைட்டு, உடம்பு, பாடி எல்லாம் உண்மையிலேயே ஒரு மோகன்லால் படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் அந்த படம் உண்டு பண்ணுது. அவ்வளோ அழகாக அஜய் ஜார்ஜ் நடிச்சிருக்காரு. படத்தையும் சிறப்பாக இயக்கியிருக்காரு. நிச்சயமாக அந்த படம் அனைவரையும் கவரும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு படமாக அந்த பணி இருக்குது. பெரிய நிச்சயமாக இளைஞர்களை ரொம்ப இழுக்கும். கமர்ஷியல் ஆக்ஷன் கிரைம் த்ரில்லர் படங்களை பார்க்குற ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த படம் சிறப்பான விருந்தாக கண்டிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.